நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி Chennai யிலே தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டமானது நடைபெற்றது. உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும், நூறு நாள் வேலை மாற்றுத்திறனாளிக்கு வழங்க வலியுறுத்தியும் கோட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவது என்கிற அடிப்படையில் இந்த போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நமது அண்டை மாநிலங்கள் அனைத்திலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை மூவாயிரம் ரூபாய்க்கு மேல் உயர்த்திவிட்ட சூழ்நிலையில் தமிழகத்தில் மட்டும் வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் உதவித்தொகை வழங்குவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்றும், கிராமப்புற மாற்றுத்திறனாளிகளுடைய ஒரே வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய நூறு நாள் வேலையை உடனடியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்க வலியுறுத்தியும் தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் ஏற்கனவே இரண்டு முறை போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. கடந்த அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி Chennai யிலே பத்தாயிரம் மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மிகப்பெரிய தர்ணா போராட்டத்தையும், அதன் பிறகு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் சிறை நிரப்பும் போராட்டத்தை நடத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேற்சொன்ன இரண்டு கோரிக்கைகளுக்காக. இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு தமிழக அரசு மறுத்த சூழ்நிலையில் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய வேளையிலே மீண்டும் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளை திரட்டி Chennai கோட்டையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவது என்கிற அடிப்படையிலே எங்களுடைய சங்கம் அறைகூவல் விட்டது. அந்த அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் வந்து இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்கான தயாரிப்பு வேலைகள் முடுக்கிவிடப்பட்டு அனைவருமே தயார் நிலையில் இருந்தனர். பொதுவாக இதற்கு முன்னர் இருந்த ஆட்சி காலத்திலே இது மாதிரி மாநிலம் தழுவிய போராட்டங்கள் நடைபெறுகிற போது Chennai க்கு மாற்றுத்திறனாளிகள் வந்து விடுவார்கள். வந்த பிறகு அவர்கள் அனைவரும் ஓரிடத்தில் கூடுவார்கள். கூடிய பிறகு அவர்கள் போராட்டம் செய்வார்கள். போராட்டம் செய்பவர்களை கைது செய்து காவல்துறை ஒரே இடத்தில் வைத்திருந்து அவர்களுக்கு தேவையான உணவு மற்ற விஷயங்களை கொடுப்பார்கள். அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கும். அந்த அடிப்படையிலே போராட்டம் வெற்றியை நோக்கி செல்லும். ஆனால் இன்றைக்கு குறிப்பாக இந்த அரசாங்கம் வந்த பிறகு எந்த போராட்டம் அறிவித்தாலும் Chennai யிலே ஒரு போராட்டம் என்றால் தமிழ்நாடு முழுவதும் இருந்து எங்கெல்லாம் உறுப்பினர்கள் வருகிறார்களோ, மாற்றுத்திறனாளிகள் வருகிறார்களோ, அந்த அனைத்து ஊர்களிலும் இருக்கக்கூடிய பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்களிலேயே காவல்துறையை குமித்து வைத்து Chennai க்கு செல்லாதவாறு தடுத்து நிறுத்துவதோடு மட்டுமல்ல, தலைவர்களை வீட்டு சிறையில் வைக்கின்ற வேலையும் இந்த அரசாங்கம் செய்தது.
மாற்றுத்திறனாளிகளுக்கான துறையை தன் வசம் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு கோரிக்கைகள் தீர்க்கப்படாத சூழ்நிலையில் அவர்கள் போராட்டத்துக்கு வருகிற போது அவர்கள் ஏதோ கொலை செய்தது போல, கொள்ளையடித்தது போல, சமூக விரோத செயல்களில் செய்து ஈடுபடுவது போல அவர்களை வீட்டுக்காவலில் வைப்பதும், உரிமையை கேட்க வருகின்ற போது பேருந்து நிலையத்திலும் ரயில் நிலையத்திலும் தடுத்து நிறுத்துவதும் எந்த வகையில் நியாயம் என்றே தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் மாற்றுத்திறனாளிகள் கிளம்புவதற்கு தயாரான சூழ்நிலையிலே தமிழ்நாட்டினுடைய அனைத்து பகுதிகளிலும் காவல்துறை குவிக்கப்பட்டு பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்களிலே மாற்றுத்திறனாளிகளை ஏற விடாமல் தடுத்து நிறுத்தி கைது செய்தார்கள். இந்த கைது நடவடிக்கையிலிருந்து தப்பி பல மாற்றுத்திறனாளிகள் Chennai க்கும் சென்று விட்டார்கள். முதல் நாள் இரவே போனவர்கள், காலையிலே போனவர்கள், மதியம் போனவர்கள் என்று சொல்லி பல்வேறு நபர்கள் Chennai க்கு சென்று விட்டார்கள். அந்த அடிப்படையிலே Chennai க்கு சென்ற நபர்களை Chennai யினுடைய நுழைவாயில்களாக இருக்கக்கூடிய கிளாம்பாக்கம், கோயம்பேடு, எக்மோர், சென்ட்ரல் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் Chennai யில் எப்படியெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளே நுழைவார்களோ அந்த நுழைகின்ற அனைத்து இடங்களையும் அடைத்து வைத்து நூற்றுக்கணக்கான காவல்துறையினரை அங்கே போட்டு மாற்றுத்திறனாளிகளை வர வர அங்கங்கே கைது செய்து கைது செய்யப்பட்ட இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மண்டபங்கள், சமுதாய கூடங்களிலே மாற்றுத்திறனாளிகள் தங்க வைக்கப்பட்டார்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மண்டபங்களிலே மாற்றுத்திறனாளிகள் தங்க வைக்கப்பட்டார்கள். பொதுவாக ஒரு போராட்டம் நடைபெறுகிறது என்றால் காவல்துறை தலைவர்களோடு பேசுவது வேறு மாதிரி இருக்கும், தொண்டர்களோடு பேசுவது வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இந்த போராட்டத்தில் தான் மாநில பொதுச் செயலாளர் என்றும் பார்க்கவில்லை, அகில இந்திய பொதுச் செயலாளர் என்றும் பார்க்கவில்லை, மாநில தலைவர் என்றும் பார்க்கவில்லை, மாவட்ட தலைவர் என்றும் பார்க்கவில்லை. எல்லோரையும் குண்டுக்கட்டாக வலுக்கட்டாயமாக அவர்களை பேசவே விடாமல், ஒரு இடத்தில் கூட விடாமல் அனைவரையும் வலுக்கட்டாயமாக தரத்தரவென்று இழுத்து கைது செய்து மண்டபத்தில் அடைத்து வைத்தார்கள். இதற்கு முன்னர் நடைபெற்ற பல போராட்டங்களிலே உறுப்பினர்களும் தலைவர்களும் ஒரே இடத்தில் இருப்பார்கள். அந்த போராட்டத்திற்கு எங்களை போன்ற தலைவர்கள் வழிகாட்டுதல் கொடுத்து மிகச்சிறப்பான ஒரு முறையிலே வழிநடத்தி கொண்டு செல்வோம். நம்முடைய கோரிக்கை வெற்றியடையும் வரை எங்களுடைய வழிகாட்டுதல் தொடர்ந்து இருக்கும். ஆனால் கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்த போராட்டத்திலே Chennai க்குள் வந்த மாற்றுத்திறனாளிகளை இருபத்தி ரெண்டு மண்டபங்களை தங்க வைத்திருந்தார்கள். அந்த இருபத்தி ரெண்டு மண்டபங்களில் யார் யார் தங்கியிருக்கிறார்கள், எந்த தலைவர்கள் தங்கியிருக்கிறார்கள் என்பது எந்த தகவலும் கசிய விடாமல் தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்குமான அனைத்து தொடர்புகளையும் துண்டித்து தலைமையற்ற ஒரு போராட்டமாக மாற்றுவதற்கு அவர்கள் முயற்சி செய்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர்கள் போராட்டத்தில் நாங்கள் பேச்சுவார்த்தையிலே அதிகாரிகளோடு பங்கேற்க வேண்டும் என்றால் எங்களுடைய உறுப்பினர்கள் அனைவரையும் ஓரிடத்தில் கொண்டு வாருங்கள், இருபத்தி ரெண்டு மண்டபங்களை அடைத்து வைத்திருக்கிற அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் ஓரிடத்திற்கு கொண்டு வாருங்கள், இந்த ஒற்றை கோரிக்கையை நீங்கள் நிறைவேற்றினால் மட்டும்தான் நாங்கள் அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று நாம் சொன்னோம். ஆனால் அதற்கு கடைசி வரை அதிகாரிகள் முன்வரவே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நம்முடைய போராட்டம் உதவித்தொகை உயர்த்தி தருவதற்கான ஒரு கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இரவு பதினோரு மணி அளவிலே சமூக நலத்துறை அமைச்சர் Geetha Jeevan அவர்கள் நேரடியாக நம்மோடு வந்து தலைவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி உதவித்தொகை உயர்வு ஒன்றை தவிர மற்ற அனைத்து கோரிக்கைகளையும் கண்டிப்பாக இந்த அரசாங்கம் நிறைவேற்றிக் கொடுக்கும் என்று சொன்ன அடிப்படையிலே நாம் போராட்டத்தை முடித்துக் கொண்டோம். இந்த போராட்டத்தை நாம் குறைந்தபட்சம் மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் விடிய விடிய இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றுதான் நாம் நினைத்தோம். ஆனால் காவல்துறையினுடைய அடக்குமுறை வேற மாதிரியாக இருந்தது. பொதுவாகவே கைது செய்து மண்டபத்தில் வைத்திருப்பவர்களை மாலை ஆறு மணிக்கு விடுதலை செய்து விடுவார்கள். அவ்வாறு விடுதலை செய்கிறோம், எல்லா மண்டபங்களிலும் வாசல்களை திறந்து வைத்து உங்களை விடுதலை பண்ணிட்டோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகிட்ட சொல்லுது. அப்போ நான் சொல்கிறேன் என்ன, நான் உங்கள்கிட்ட திரும்ப சொல்கிறது என்னென்னா, நம்முடைய கோரிக்கை என்ன, மிக முக்கியமான கோரிக்கை உதவித்தொகைக்கான கோரிக்கை. உதவித்தொகை உயர்வு நமக்கு இன்னும் இந்த இந்த நிமிடம் வரைக்கும் நமக்கு கிடைக்கல. போராட்டத்துக்கு வரும்போதே நம்ம உங்கள்கிட்ட என்ன சொல்கிறோம், எத்தனை நாட்களானாலும் அங்கே இருந்து நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேறும் வரை அந்த இடத்த போகக்கூடாதுன்னு சொல்கிறோம். இது எல்லாம் கேட்டுவிட்டு உங்களுடைய சம்மதத்தோடு தான் உங்களை போராட்டத்திற்கு வர சொல்கிறோம். அப்படி வந்த நீங்கள் பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகள் யார்ட்டையும் சொல்லாமல் கதவு திறந்து விட்டோன்னே நீங்களாக வெளியே போகிறீங்க, மண்டபத்தை விட்டு வெளியே போகிறீங்க. அப்போ எப்படி நம்முடைய கோரிக்கை நிறைவேறும்? இருபதாயிரம் பேர் போராட்டத்தில் பங்கேற்றோம். கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர் வீட்டுக்காவலிலும் பேருந்து நிலையத்திலும் சிறைபிடிக்கப்பட்டார்கள். எட்டாயிரம் பேர் Chennai க்குள்ள இருக்கோம். அந்த எட்டாயிரம் பேரை இருபத்தி ரெண்டு மண்டபங்களை வச்சிருக்காங்க. அப்போ இந்த எட்டாயிரம் பேராவது அந்த போராட்டத்தை தொடர்ந்து இருக்கணுமா வேண்டாமா? தொடர முடியல. சில மாற்றுத்திறனாளிகள் நான் வீட்டுக்கு போகணும், குழந்தை இருக்குது, விவசாயம் இருக்குது, தண்ணி காட்டணும், அதை எதையாவது ஒரு காரணம் சொல்லிட்டு அவங்க வாட்டுக்கு யார்கிட்டையும் சொல்லாமல் வெளியே போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பலகீனம். இன்னொன்று என்ன நடக்குது அப்படின்னா, காவல்துறை ஆறு மணிக்கு மேலே தொடர்ந்து நம்மளை வெளியே போக சொல்லி மண்டப போராட்டம்லாம் நீங்கள் பண்ண முடியாது, உங்களுக்கு நீங்கள் வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய தலைவர்கள் அதை பார்த்துக் கொள்வாங்க, நீங்கள் முதல்ல ஊரை கிளம்பி போங்க, அவங்க பேச்சுவார்த்தைக்கு போய் பேசிக்குவாங்க, நீங்கள் போங்க போங்கன்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ இதில் உறுதியான மாற்றுத்திறனாளிகள், நாங்கள் எங்களுக்கு தலைவர்கள் சொல்லாமல் நாங்கள் இந்த இடத்த விட்டு போக மாட்டோம், மண்டபத்தில் நாங்கள் அப்படியே தான் இருப்போம், உங்களால் முடிஞ்சது நீங்கள் பாருங்கள், நாங்கள் கண்டிப்பாக போக மாட்டோம்னு சொன்னபோது காவல்துறை அனைத்து மண்டபங்களுடைய விளக்குகளை, நான் சொல்கிறது மாலை ஆறு மணிக்கு மேலே ஏழு மணி வாக்கில் லைட்டை பூரா ஆஃப் பண்ணுறாங்க, தண்ணியை பூரா கட் பண்ணுறாங்க, பாத்ரூமுக்கு போக முடியாதபடி தடை ஏற்படுத்துகிறாங்க. இதற்கெல்லாம் மேலே ஏழரை மணி எட்டு மணி ஆகிற போது நீங்கள் கண்டிப்பாக இந்த மண்டபத்தை விட்டு நீங்கள் வெளியே போயே ஆகணும்னு சொல்லி, எப்படி காலையிலே நம் போராட்டம் துவங்குகிற போது தரத்தரவென்று இழுத்து வந்து வண்டியில் போட்டு மண்டபத்தில் கொண்டு வந்து அடைச்சாங்களோ அதே மாதிரி மாலையில் ஏழு மணிக்கு மேலே திரும்பவும் தரத்தரவென்று இழுத்து வந்து வண்டியில் ஏற்றி வலுக்கட்டாயமாக கோயம்பேடு பேருந்து நிலையம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், அதே போல் central railway station, Egmore railway station என்று சொல்லி அங்கே கொண்டு வந்து இறக்கிவிட்ட சூழ்நிலை என்பது நடந்தது. காவல்துறையினுடைய இந்த அராஜகமான முடிவினால நாம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கோம் என்கிற அடிப்படையிலே அமைச்சரும் நம்மோடு நேரடியாக வந்து பேசிய அடிப்படையிலே நாம் உதவித்தொகை சார்ந்த ஒரு எட்டுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள், அதே போல் நூறு நாள் வேலை சார்ந்த ஒரு நான்குக்கும் என்ற மேற்பட்ட கோரிக்கைகளை சொன்னபோது அவை அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கிறோம், உதவித்தொகை மட்டும் முதலமைச்சரோடு கலந்து பேசி சொல்லுகிறோம் என்று சொன்ன அடிப்படையிலே நாம் இந்த போராட்டத்தை முடித்துக் கொண்டோம் என்பதுதான் உங்களுக்கு நான் இந்த போராட்டத்தை பற்றி சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது. மேலும் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நான் வாயில் சொல்லிட்டேன், நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எப்படி கஷ்டப்பட்டோம், என்னைய உட்பட எப்படியெல்லாம் காவல்துறை தர தர வேண்டி இழுத்துட்டு போச்சு, மாநில பொதுச் செயலாளரை எந்த முறையில் ஹேண்டில் பண்ணாங்க, மாநில தலைவரை எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணாங்க, முதல் நாள் இரவிலிருந்து போராட்டம் முடிந்து Chennai க்கு விட்டு கிளம்பி வீடு வருகிற வரை எவ்வளவு பெரிய கொடுமைகளை மாற்றுத்திறனாளிகள் அனுபவித்தார்கள் என்பதை அடுத்த ஒரு ஏழு காணொலியில் நான் போட போகிறேன். நீங்கள் இந்த காணொலி அனைத்தையும் ஒன்று விடாமல் நீங்கள் பார்க்கணும். ஒவ்வொரு காணொலியிலும் ஒவ்வொரு விதமான சிரமங்கள், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் அந்த காணொலியில் இருக்கும். இந்த காணொலி அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும். இவ்வளவு கஷ்டமும் இவ்வளவு வேதனையும் யாருக்காக நாங்கள் படுகிறோம் என்றால் உங்களுக்காக மட்டும்தான். உங்களுக்காக என்று சொல்வதை விட நமக்காக மட்டும்தான் இவ்வளவு கஷ்டத்தை படுறோம். பொதுவாக நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அளவு மாற்றம் தான் குணமாற்றத்தை உருவாக்கும். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் மாற்றுத்திறனாளிகள் இருக்கிற போது வெறும் இருபதாயிரம் மாற்றுத்திறனாளிகள் மட்டும் போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறோம் என்று சொன்னால் பாக்கியுள்ள மாற்றுத்திறனாளிகள் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அப்ப இது தவறான அணுகுமுறை. அப்போ ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் உதவித்தொகையை உயர்த்தி விட்டால் இந்த பதினஞ்சாயிரம் போராட்ட மாற்றுத்திறனாளிக்கு மட்டும் கிடைக்க போதா? ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளி எல்லாருக்கும் தானே கிடைக்க போகுது. அப்ப நீங்கள் போராட்ட களத்திற்கு வர வேண்டும். உங்களால் முடியல அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கவங்களையாவது அனுப்பிச்சிடணும். நானும் வரமாட்டேன், வீட்டில் இருக்கவங்களும் வரமாட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி நாம் எவ்வளவு போராட்டங்கள் நடத்தினாலும் அது பலனில்லாமல் தான் போகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் நண்பர்களே, தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், நம்மளிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் போராட்டம் என்கிற ஆயுதம் மட்டும்தான். அதை தவிர நம்மிடம் வேறு எந்த ஒரு ஆயுதம் இல்லை என்பதை புரிந்து கொண்டு அடுத்து வரக்கூடிய ஏழு காணொலிகளையும் நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்க வேண்டும். பார்த்த பிறகு உங்களுடைய விமர்சனங்களை அதில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களது விடுகிறேன். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.